Lokesh Kanagaraj sir டைரக்ஷனில் மிகவும் பிரம்மாண்டமாக எதிர்பார்க்கக்கூடிய படம். ரொம்ப மிக சிறந்த வெற்றி படமாக அமையும் இந்த படம்.
இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய திருவிழாவாக தான் நாங்கள் நினைக்கிறோம். அரங்கம் அதிரட்டுமேன்னு இந்த படத்துலேயே ஒரு பாடல் வந்திருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி உலகம் முழுசுமே இந்த அரங்கம் அதிரப்போகுது.
தலைவர்னா ஒரே தலைவர் தான், சூப்பர் ஸ்டார்னா ஒரே சூப்பர் ஸ்டார் தான். தமிழ் திரையுலகையும் வாழ வைக்கக்கூடிய ஒரே தலைவன் எங்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான்.
எங்கள் தலைவர் படத்துக்கு படத்துக்கு வித்தியாசங்களை கொடுத்து மாற்றங்களை கொடுத்து எங்களை இன்னும் ஈர்த்துட்டே இருக்கிறார். அவருக்கு இன்னும் இளமையாகவே அவருடைய வயசை குறைச்சிட்டே இருக்கிறார். அவரு கூட சேர்ந்து இருக்கிறதுனால எங்களுக்கு இன்னும் இளமையாகவே நாங்கள் இருக்கிறோம்.
தலைவர் இன்னும் நிறைய படங்கள் நடிக்கணும். எத்தனை படம் நடித்தாலும் என்ன மாதிரி கோடிக்கணக்கான ரசிகர் உலகத்தில் இருக்கிற எல்லாரும் அவரை விரும்புவாங்க. அவரை கண்டிப்பாக எதிர்பார்க்குறோம். தலைவர் இன்னும் நிறைய படம் நடிக்கணும். எங்களுக்கு அது ஒரு போதும்.
ஆனால் அவர் தான் எங்களுக்கு உயிர், கடவுள். அவர் தான் வணங்கிட்டு மற்ற தெய்வத்தில் அணுவோம். அவர் தான் ஃபஸ்ட்டு எங்களுக்கு குல தெய்வம், மனித கடவுள். எங்களை குல தெய்வத்தை வந்து ஃபஸ்ட்டு அவரை வணங்கிட்டு தான் மற்ற தெய்வம் அணுவோம்.
எழுபத்தி நாலு வயதை தாண்டியும் திரையுலகை ஆளக்கூடிய தலைவர் அவர். தலைவர் அல்ல, நடிகர் அல்ல, ஒரு மாபெரும் மனித கடவுள் என்பதை தமிழக மக்கள் உணர வேண்டும்.
இன்னைக்கு எழுபத்தி நாலு வயசுலையும் இருபத்தாறு பையனை மாதிரி ஆடி பாடி திண்டா ஓடி ஓடிஞ்சிட்டு இருக்கிற தங்க தலைமை ஒரே சூப்பர் ஸ்டார், உலக சூப்பர் ஸ்டார்ல வேர்ல்டு சூப்பர் ஸ்டார், ஒரே சூப்பர் ஸ்டார் அவர் மட்டும்தான்.
எவன் வந்தாலும் எங்கள் ரஜினிகாந்த் தான் ஃபாலோ பண்ண முடியும். அவர் பண்ணுற ஸ்டைலை தான் பண்ண முடியும். அவர் இல்லாமல் எவனும் ஒன்றுமே பண்ண முடியாது. இன்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்குமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் தான்.
மாநில அரசாங்கத்தையும் ஒரே ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். தலைவர் பன்னெண்டு பன்னெண்டு பன்னெண்டு, அந்த பன்னெண்டு வந்து வேர்ல்டு ஸ்டைல் டே அன்னு அறிவிக்க வேண்டும் தாய்மொழின்னு கேட்டுக்கொள்கின்றேன். தலைவருக்கு எழுபத்தஞ்சு வயசுல இன்னைக்கு எப்படி இருக்கார் பாருங்க. இந்த படத்தில் வந்து பாருங்க, கூலி ஆயில் வேண்டு இல்லை, கூகுள் பேன்னு எடுத்துக்கோங்க, ஜிபேன்னு எடுத்துக்கோங்க, ஃபோன்பேன்னு எடுத்துக்கோங்க, எத்தனை பே போட்டாலும் சரி ஆயிரத்தி இரநூறு கோடி அடிக்கிறதுல என் தலைவன் மட்டும்தான்.
இல்லை, சூப்பர் ஸ்டாருடைய கூலி உலகமே காத்துட்டு இருக்கு. சும்மா பேரை கேட்டோன்னு அதிர்து இல்லை. Just wait and watch the power of super star.
இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு இருக்கிற சூர்யா, அஜித், விஜய், தனுஷ் அத்தனை பேருக்கு பிள்ளையார் சுழி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான்.
அவர் நல்லா இருக்கட்டும், என்னோட ஆயுசு அவர் எடுத்துக்கட்டும், தலைவர் வந்து ஆரோக்கியமாக இருக்கட்டும், இன்னும் நூறு வருஷம் வரணும். எங்களோட ரசிகரை வந்து இன்னும் நாளாக வாழ வைக்கணும், இன்னும் உற்சாகமாக்கணும்.
தமிழ் திரையுலக வரலாற்றில் ஆயிரம் கோடி, அறுநூத்தம்பது கோடி ஜெயிலர், ஆயிரம் கோடி நாங்கள் தான் எப்பவுமே. இந்த ஆயிரம் கோடியை இனி எவனும் அடிக்க முடியாது. நாங்கள் மட்டும்தான் record breaker, record breaker, record breaker, only one super star Rajinikanth.
ஐம்பது ஆண்டுகாலம் நடிக்கிறாரு. இவர் சொல்ல கேட்டார்ல, அவங்க நடிக்க இவங்க நடிக்க, அதெல்லாம் மேட்டர் கிடையாதுங்க. ஐம்பது வருஷமா நடிக்கிற ஒரே நடிகர் தலைவன் தான். இதுக்கப்புறம் ஐம்பது வருஷமா நடிச்சாச்சு நெய்யி நான் காது எடுத்துட்டு தொண்டை அடிச்சாங்க இந்த வாழ்க்கையில. என் தலைவன் வாழ்க.
யாருமே நிகர் இல்லாத அளவுக்கு அவர் ஒரு உயர்ந்த இடத்துக்கு போயிட்டார். அதுக்கு காரணம் அடிமட்டத்திலேருந்து அன்னைக்கு ரசிச்சவன் இன்னைக்கு நான் வந்திருக்கேன், என் மகன் வந்திருக்கான், என் மகனோட மகனும் வருவான். அந்த மாதிரி ஒரு கலாச்சாரமாக போயிட்டுருக்கு.
சார், தலைவரோட ஐம்பது வருஷம் நிறைவடைஞ்சிருச்சு. கூலியோட ஆடியோ லான்ச் எப்படி எக்ஸைட்டடாக ஃபீல் பண்ணுறீங்க?
பெரிய மொமெண்ட்டு. ஆக்சுவலாக என்ன கேட்குறத விட எங்கள் வா ஒரு நிமிஷம் வாப்பா. என் என் ஃபாதர் தான் ஃபஸ்ட் ஜென்ரேஷன் ரஜினி ஃபேனு. அதுக்கடுத்து நாங்கள் செகண்ட் ஜென்ரேஷன். ஸோ இது கேட்கவே வேண்டாம். அவர் மூலியமாக தான் வந்து ரஜினியோட ஃபிலிமோகிராஃபி எல்லாமே எங்களுக்கும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு. Very very proud moment for all Tamil cinema audience.
Sir, நான் என்ன ஃபார்ட்டி இயர்ஸாக ரஜினியோடைய ஃபேனு. காலேஜ் டேஸ்லேருந்து இப்போ வரையும் பசங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்து ட்ரை பண்ணுறேன். So always we are super star fan and he is Maharaja of Maharaja film industry.
தலைவர் உள்ளே வந்தாலே கூஸ் பம்ப்ஸாக தான் இருக்குது. அவர் வந்தாலே போதும், ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸே போதும். அவர் வந்தால் போதும், அந்த நின்னா போதும், பேசினா போதும், சிரிச்சா போதும், அவ்வளோதான் கலெக்ஷன். அப்புறம் ஆயிரம் கோடி ரூபான்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, சும்மா இந்தியாவோட டென் பர்சன்ட் பேர் பார்த்தாலே போதும், ஆயிரம் கோடி ரூபாய் வச்சிடும். எப்படின்னாக்கா ஒருத்தர் நூறுரூபா டிக்கெட் கொடுத்து பார்த்தாலும் பத்து பத்து கோடி பேர் பார்க்க மாட்டாங்களா தலைவருக்காக?